Praise the Lord. இனி வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்குள் நாம் கடந்து போகலாமா? இனி தியானத்துக்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதியானது சங்கீதங்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை நாம் வாசிக்கும்போது, என் ஆத்மா மிகவும் வியாகுலப்படுகிறது, கர்த்தாவே எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர், திரும்பும் கர்த்தாவே என் ஆத்மாவை விடுவியும், உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை ரட்சியும் என்று சொல்லி ஆத்மாவை குறித்த ஒரு வியாகுலம் உள்ள மனிதனாக, அக்கறையுள்ள ஒரு மனிதனாக தாவீது காணப்படுகிறார். தன் ஆத்மா மரணம் என்கிறது பாதாளம் என்கிறதை அறிந்தபடியினாலே அதற்கு தன்னை தப்பித்துக் கொள்ளும்படியாக தன்னுடைய ஆத்மாவினுடைய வீழ்ச்சி காரணமாக இருந்தவர்களை தன்னை விட்டு அகற்றுகிறதை கூட நாம் வாசிக்கிறோம். 8ஆம் வசனத்தில், அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தரின் அழுகின் சத்தத்தை கேட்டார், கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டு என் ஆத்மாவை ரட்சித்தார் என்று இருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கு நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஆத்மாவை குறித்த ஒரு அக்கறை நமக்கு தேவை. நம்முடைய மரணத்துக்கு பின்பாக நம்முடைய ஆத்மா என்கிறது தேவனோடு வாழ வேண்டும். அந்த ஆத்மா வீழ்ச்சி அடையும் என்று சொன்னால் அது பாதாளத்திலே தள்ளப்படும் என்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே இந்த ஆத்ம மரணத்துக்கு ஏதுவான, அழிவுக்கு ஏதுவான காரியம் நம்மை விட்டு அகற்றி, ஆண்டவரே என்னை குணமாக்கும், என் எலும்புகள் நடுங்குகிறது, என் ஆத்மா மிகவும் வியாகுலப்படுகிறது என்று சொல்லி தேவனை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ணுவோம் என்று சொன்னால் நம்முடைய ஆத்மாவை தேவன் தம்முடைய பிரதான கிருபையினாலே ரட்சித்து நம்மை மீட்டு அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.